அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜனவரி மாதத்தின் 3ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 19ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான வளர்பிறை சதுர்த்தி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதுவும் மார்கழி மாதத்தில் விநாயக பெருமான சாதாரணமாக வழிபாடு செய்யும் போதே நல்ல பலன்கள் வந்து நமக்கு வாரி வழங்குவார். அப்படி இருக்கும்போது அவருக்குரிய வளர்பிறை சதுர்த்தி, அதுவும் வெள்ளிக்கிழமை வர்றதுனால இதை வந்து சுக்கிரவார சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பாக பணக்கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்து 2 பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட 2 பொருளை ஒன்றா சேர்த்து கட்டி 6 முடிச்சு போடுங்க. நீங்கள் எவ்வளவு பணம் கேட்டாலும் அது நிச்சயம் 6 மணி நேரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் கர்ம வினைகளை நீக்கிறதோடு மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருளையும் உங்களுக்கு கொடுக்கும். சுக்கிரனுடைய பரிபூர்ண அருள் இருந்துச்சு அப்படின்னாவே ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னே சொல்லலாம். இந்த 2 வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு புத்தாண்டு பிறந்திருக்கு இல்லையா, 2025ஆம் ஆண்டு. இந்த வருஷத்தில் கேலண்டர் வந்து எந்த திசையில் மாட்டி வச்சோம் அப்படிங்கும்போது வருஷம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் என்பது குறித்தும், இது ஜனவரி மாதமாக இருக்கிறதுனால ஜனவரி மாதம் முழுக்க பணவரவில் எந்த பஞ்சமும் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும் கேலண்டரில் வந்து எழுதி வைக்க சொல்லியிருந்தேன். அதனுடைய லிங்கையும் நான் வந்து கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு. நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வந்துட்டு பணவரவுக்கு எந்த பஞ்சமுமே வராது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்தையெல்லாம் தூய்மைப்படுத்திட்டு விநாயகர் பெருமானையும் நீங்கள் தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுக்கலாம். விநாயகர் பெருமானுக்கு உகந்த அருகம்புல் அல்லது வெள்ளருக்க மாலை வந்து நீங்கள் சாற்றி வைக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ கிடச்சிச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் வைங்க. இன்றைக்கி நீங்கள் மாலை வேளையில் தீபம் ஏற்றும் போது மறக்காமல் நெய் தீபமாக வந்து ஏற்றுங்க. ஏன்னா நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது, அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாளில் நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா கட்டாயம் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இதை ரெகுலராகவே வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய ஸ்பெஷலான பரிகாரம் குறித்து சொல்லிடுறேன். இதில் வந்து உங்களுக்கு பூஜையோடு செய்கிற முறை, பூஜை இல்லாத முறைன்னு ரெண்டையுமே வந்துட்டு சொல்கிறேன். ஏன்னா இந்த நாள் ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுனால யாருமே வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதனால் சுத்தமாக இருக்கிற பெண்களெல்லாம் செய்கிற மாதிரியும் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க செய்கிற மாதிரியும் ரெண்டு மெத்தடையும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல சுத்தமாக இருக்கிறவங்க எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்போ வந்து நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு இந்த வழிபாட்டையும் பரிகாரத்தையும் வந்து நீங்கள் செய்யலாம். ஒவ்வொருத்தங்க மதியம் வரக்கூடிய 1 to 2ங்கிற சுக்கிர ஹோரையிலையும் வந்து விளக்கேற்றுவாங்க. இருந்தாலும் நம்ம இன்னைக்கு விநாயகர் பெருமான் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு ரெண்டையும் சேர்ந்தே செய்யறதுனால நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தையும் வழிபாட்டையும் செய்யறது நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏதாவது சின்னதாக ஒரு நிவேதனம் மட்டும் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மருதாணி இலை வந்து தேவைப்படுது. ஒரு இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். ஏன்னா இந்த மருதாணி இலையை நம்ம கையில் வச்சுட்டு என்ன வரம் கேட்டாலும் அது நிச்சயம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர், புகழ், அந்தஸ்து எதுவாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அதில் ஒரு இலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இலையை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த இலையை வந்து கழுவ வேண்டாம், மேலே இருக்கிற அழுக்கு போகிற மாதிரி ஒரு துணி வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மருதாணி இலையில விநாயகர் பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பொதுவான உரிய சிம்பலான ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நேற்றும் இந்த சிம்பலை வச்சு தான் நான் ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும், அதுக்காக தான் நான் சொல்கிறது. இப்போ இந்த இலையில வந்து சின்னதாக வந்து ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ இந்த இலையை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை நீங்கள் 27 முறை அல்லது 108 முறை சொல்கிறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு 108 முறை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எண்ணிக்கை கணக்குக்காக நீங்கள் வந்து கொண்டைக்கடலையோ இல்லை நிலக்கடலையோ இல்லை ஜபமாலை வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதுவோ அல்லது ருத்ராட்சங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வச்சுருந்தீங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் 108 எண்ணிக்கையிலையோ 27 எண்ணிக்கையிலையோ வந்துட்டு எடுத்து இந்த மந்திரம் சொல்வதற்கு பயன்படுத்திக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி கணபதி மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்குரிய நாளில் இந்த வளர்பிறை சதுர்த்தி வந்திருக்கிறதுனால நம்ம இந்த மந்திரம் வந்து சொல்கிறோம். இவை தவிர வார வாரம் வெள்ளிக்கிழமையும் அல்லது தினந்தோறுமே நீங்கள் இந்த மந்திரத்தை 27 முறை சொல்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வறுமை நிலை அப்படின்னு ஒன்று வரவே வராது, உறுதியாக வந்து சொல்ல முடியும். சரி, இந்த மந்திரத்தை வந்து நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீம் கம் சௌம்யாய லக்ஷ்மி கணபதையே வர வரத சர்வதனம் மே வசமானய ஸ்வாகா.
ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதையே வரவரத சர்வதனமே வசமானய ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதையே வரவரத சர்வதனம் மே வசமானய ஸ்வாகா. இதுதான் அந்த மந்திரம். நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சரி, இப்போ நாங்கள் வந்து கணக்குக்காக வந்து கொண்டக்கடலை, நிலக்கடலை இதெல்லாம் வந்து 108 எண்ணிக்கையில் 27 எண்ணிக்கையில் வந்து நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். அதன் பிறகு நாங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்துட்டு நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். இல்லைன்னா எங்கேயாவது மணற்பாங்கான இடம் இருந்துச்சுங்கும் போது அங்கே நீங்கள் தூக்கி போட்டுட்டு வந்துடலாம். இப்போ நீங்கள் சொன்ன இந்த மந்திரத்தை இந்த மருதாணி இலையானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு இந்த மருதாணி இலையை நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அவசியம் வந்து வைங்க. நீங்கள் ஒரு 2-3 இலையில கூட இது போல் ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிட்டு இதை வந்து நீங்கள் நல்லா சக்தியை ஒரு வேற்றிட்டு உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்று, உங்கள் பீரோவில் ஒன்று, உங்களுடைய பர்ஸில் ஒன்று, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். சரி, அடுத்து ஒரு சந்தேகம் கேட்பீங்க, எங்களுக்கு மருதாணி இலை ஒன்று கூட கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு ஊரில் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு. நீங்கள்லாம் வந்து இப்போ நான் மருதாணி இலைக்கு சொன்ன அதே ப்ரொசீஜர் தான். மருதாணி இலைக்கு பதிலாக நீங்கள் வந்து ஏலக்காய் வந்து பயன்படுத்திக்கோங்க. இதுவும் வந்து நல்ல ஆகர்ஷண சக்தி கொண்ட பொருள் தான். இந்த ஏலக்காயை பயன்படுத்திட்டு இதை வந்து உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. சரி, அடுத்ததாக பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, வீட்டில் அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம்னு நினைக்கிறவங்க, வேற்று மதத்தை சார்ந்தவங்க இந்த நாளை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் ஏலக்காயில் நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வந்து டிஃபால்ட், ஏன்னா ஏலக்காய்க்கு நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி வந்து உண்டு. ஸ்வஸ்திக் சின்னம் நமக்கு பணவரவுக்காக நம்ம வந்துட்டு பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து இதே மாதிரியே வந்துட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ கண்களை மூடி add count money 520, add count money 520, add count money 520 இதை வந்து சொல்லுங்கள். இது பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டும் கூட, ஏஞ்சல் நம்பரும் கூட. இது ரெண்டையுமே நம்ம சேர்த்து பயன்படுத்தும் போது நல்ல ஒரு அதிரடியான பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கும் வந்து நீங்கள் எண்ணிக்கை பார்க்காம எத்தனை முறை முடியுமோ அவ்வளவு முறை வந்து நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காய் நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு சுக்கரஹோரை நேரமான இரவு 8 to 9க்கு ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வந்து பண்ணுங்கள். ஒருவேளை அந்த மாதிரி எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து இப்போது ராகு காலம் யமகண்டமெல்லாம் இல்லாத சமயத்தை மட்டும் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த சமயத்தில் வந்து சொல்லுங்கள். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு 10:30 to 12 வந்து ராகு காலம் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா யமகண்டம்ங்கிறது மதியம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்கும். இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இதையே சொல்லுங்கள். இந்த வீடியோ கொடுத்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.